யாரும் வருவாங்களா? ஹாய். ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கேன். எனக்கு ஆக்சுவலி நான் ரெண்டு மூணு வீடியோ நல்லா ஓடிச்சு. 1 லேக் வரையும் போயிருக்கு. அது எல்லாம் உங்களால தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் மேன்மேலும் நல்லா வியூஸ் வர்றதுக்கு நீங்களாம் ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய்.
பாய்.
ஒருத்தர் இல்லை. ये क्या है Tarunika?
ये तो ना एक देख, 2 1 3 ये। वन।
சரி, யாராவது வருவாங்களா? 1:52? 1 நிமிஷம் 52 நிமிஷம் ஆயிட்டுமா? ஒருத்தரும் வரலம்மா. நம்ம எப்படி வச்சுக்கலாம்? இப்படி போட்டால் எப்படி வருது? அசிங்கமா இல்லையா?
मेरा पापा ये ना चॉकलेट दिए ना।
चॉकलेट दिया था?
हाँ, मैं खाए ना।
तू खाया ना?
हाँ, इसे को ना।
பட் எனக்கு இன்னைக்கு விரதம்ல, நான் சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால நான் சாப்பிடல சாக்லேட். நீ சாப்பிட்டல்ல?
हाँ, इसे लगा देख।
கால்ல என்ன ஆயிட்டு உனக்கு?
கால் लगा है।
लग गया है? ரொம்ப வலிச்சுச்சோ? என்ன செஞ்ச அதுக்கு?
पासी ने एक हुआ है ना।
ஆ.
पासी ऐसे ऐसे कर लेना।
கல்லு குத்திட்டா அப்படி? ரொம்ப வலிச்சுச்சோம்மா? அம்மா என் பிள்ளை. ஹாய்.
हाँ।
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் பண்ணுங்க.
सब्सक्राइब करना।
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
चैनल कर देना। हाय, सब्सक्राइब करो। बाय।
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 बाय नहीं, अभी अपन बैठा है, अभी 10-15 मिनट बैठते, फिर इसके बाद देखते हैं। ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு பிறகு லைவ்ல வந்திருக்கேன். உங்கள் லக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
चैनल कर देना।
என்னுடைய சேனலை க்ரோ பண்ணுங்க. என்னம்மா? ஆடக்கூடாது, விழுந்துருவா. தண்ணி ஒரு வீதம் வந்திருக்குது. எனக்கு ஒரு வீடியோவில், ஒரு ஷார்ட்ஸில் 1 லேக் வியூஸ் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு வீடியோவில் 57K போச்சு. ஆக்சுவலி நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு அந்த ஷார்ட்ஸ் போட்டேன்னா அதில் ஒன்றுமே போகல. ஆக்சுவலி இந்த குட்டி பாப்பாவை வச்சு நான் வெளியே ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதுல என்ன போடுறோமோ அதில் கொஞ்சம் நல்லா ஓடுது. Thank you. இன்னும் மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்களாம் ஹெல்ப் பண்ணுங்கள். Hi hi viewers. ஆடக்கூடாதம்மா. ஹாய்.
हाय। अम्मा, मैं बोलता हूँ।
हाँ, तू बोल।
मेरा अप्पा आया ना।
हाँ, तेरा अप्पा।
मेरी शुक्ला आया ना।
हाँ।
मैं खाया ना।
हाँ।
मैं पूरा खाया ना।
पूरा खाया, पूरा खाया।
हाँ, मेरा अप्पा ने ऑफिस आया ना।
हाँ, तेरा अप्पा ऑफिस गया है।
हाँ, तो मेरे था ना, तो मैं आया ना।
हाँ।
मेरा अप्पा आया ना।
हाँ।
मैं मोनी आया ना। ऐसा है, मैं कर दिया।
कर दिया।
हाँ।
अपने ने चॉकलेट दिया था, तूने खा लिया?
हाँ।
खा लिया?
हाँ।
मम्मी को नहीं दिया?
अम्मा।
हाँ।
मैं दिया, मैं दिया ना।
क्या दिया?
चॉकलेट।
अच्छा, अम्मा को उपवास ला, अम्मा को விரதம் ला, அம்மா को சாப்பிடக்கூடாது.
पूर्ण होता ना।
ஆமா, நாலாவது நாள் ஆயிட்டு தர்ணிகா.
हेलो।
ஹலோ. அப்படிலாம் செய்யக்கூடாது. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க?
मैं बोलता हूँ ना।
ஆ, நீ போல.
सेल्वाय ना।
ஆ.
मेरा ना मुझे डर नहीं करना से बोलता है, हट हट ऐसे बुलाए ना।
அச்சா, நவுலு நவுலுன்னு சொல்றானம்மா.
मुझे दस नहीं गिनना।
என்னம்மா?
10 नहीं गिनना, ये डब्बा है, मुझे नहीं डर नहीं गिनना।
What are you doing, Tharnika? I don't like Tharnika. Phone गिर जाएगा अम्मा। हाँ।
Tarunika, இது இங்க இருக்கட்டும். ஹாய்.
ஹாய். ஹலோ மக்களே.
ஹாய், ஹலோ மக்களே சொல்லு. ஹலோ மக்களே.
ஹலோ மக்களே.
இங்க பார்த்து சொல்லு. ஹலோ மக்களே.
ஹலோ மக்களே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
अम्मा, रुक, मैं आता
ஒரு லைக் பண்ண மாட்டேங்கீங்களே.
हाँ। और रुक, आता हूँ। अभी, अभी
எங்க போறா?
अभी पास नहीं हूँ, अभी हो गए।
சொல்லுங்க. இது என்ன கலர்?
Green colour.
இது என்ன கலர்?
கிரீன்.
இது என்ன கலர்?
எல்லோ.
இது என்ன கலர்?
ஆரஞ்சு.
இது என்ன கலர்?
கலர்.
Red colour.
हाँ।
அப்ப இதுல உள்ள கலர் எங்கம்மா?
हाँ?
ஒன் மிஸ் ஆயிட்டு. சொல்லு, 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 என்னது? ப்ளூ.
ब्लू में।
அம்மா எங்க கிடக்குன்னு தெரியாது அம்மாவுக்கு.
मुझे आता है।
உனக்கு தெரியாது.
मुझे आता ना।
ஜா, போயிட்டு வா. ஹாய் மக்களே, இதனால தான் இந்த லைவ்ல வர்ற கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒருத்தருமே வர மாட்டேங்கிங்களா, ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிங்க, வியூஸே வராது. இதுல வந்து ஒரு வீடியோ ஃபுல்லா அப்படி சும்மா போன மாதிரி இருக்கு மக்களே. யாரும் வர மாட்டேங்கிங்க, லைக் பண்ண மாட்டேங்கிங்க.
अम्मा, नहीं हो।
என்ன ஆயிட்டு?
मुझे ऊपर नहीं हो रहा है।
ऊपर नहीं हो रहा है?
हाँ।
இந்த பேபி இருக்கா, இந்த பேபிக்குரிய இதை தூக்கிடணும். அப்புறம் இதை முன்ன வச்சிடணும். அப்புறம் நீ தூக்கி விளையாடணும். அம்மா. இதெல்லாம் என்ன, எடுத்துட்டு வா போ. அங்க போய் உட்காந்து விளையாடு.
नो।
நோனா?
नो। अभी हो गया ना?
हाँ?
अभी हो गया ना? अभी।
नहीं हुआ।
अम्मा, अभी हो गया ना?
தர்ணி, அப்போ நம்ம இப்போ லைவ்ல இருந்து வெளியே வந்துருவோம் தர்ணிகா.
अम्मा।
நம்மளுக்கு ஒரு லைக் கூட போட மாட்டேங்காங்க. சும்மா சும்மா வீடியோ போட்ட மாதிரி ஆகி போச்சு தர்ணிகா. சும்மா இரு. சும்மா வீடியோ போட்ட மாதிரி ஆகி போச்சு தர்ணிகா. நம்ம லைவை விட்டு வெளியே போயிடுவோமா தர்ணிகா? நம்மளுக்கு யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. போயிருவோமா நம்ம? பாய் மக்களே.
बाय மக்களே। अम्मा, अम्मा देख, मेरे पास देख।